வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நெல் நாற்றங்கால் விதைப்பது எப்படி, நெல் நாற்றங்களை பராமரிப்பது எப்படி, நெல் நாற்றங்காலுக்கு என்ன உரம் போடலாம், இதை பற்றிய முழுமையான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாற்றங்களுக்கு தேவைப்படும் பரப்பளவு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஏழு டு எட்டு சென்ட்டு. இதை நம்ம சதுரடியில் சொல்லணும்னா இரநூத்தம்பது டு முந்நூறு சதுரடி அளவுள்ள நிலப்பரப்பு வந்து நம்ம வந்து நெல் நாற்றங்களுக்கு தேவைப்படும். இந்த அளவுக்கு நாற்றங்காலின் பரப்பளவு விடும் பொழுது நாற்றின் வேர்கள் வந்து சிக்கிக்கொள்ளாமல் இருக்கும். இதனால் வந்து நாற்று பறிப்பதற்கு எளிமையாக இருக்கும். அடுத்ததாக விதை நெல்லை தயார் செய்வது. விதை நெல் வந்து ஏக்கராவுக்கு முப்பது கிலோ விதை எடுத்துக்கொள்ள வேண்டும். விதை நெல்லை சணல் பையை பயன்படுத்தி இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அதன் பிறகு இருபத்தி நாலு மணி நேரம் இருட்டு அறையில் மூடாக்கு போட்டு காற்று போகாதவாறு மூடி வைக்க வேண்டும். இந்த மாதிரி மூடாக்கு போட்டு வச்சிருந்த நெல்லை இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதில் வந்து முளைப்புகள் தென்படும். நம்ம வந்து தொட்டியில் நெல்லை ஊற வைக்கும் போதே நம்ம விதை நேர்த்தி பண்ணிடணும். அந்த விதை நேர்த்தி நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, முப்பத்தஞ்சு கிராம் கார்போடைசிம் மேங்கோ சல்ப் இந்த பவுடரை வந்து நம்ம தொட்டி தண்ணி எவ்வளோ தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியில் வந்து கொட்டி கலந்து நெல்லை வந்து அதில் ஊற வைக்கும்போது அந்த கார்போடைசிம் மேங்கோ சல்ப் மருந்து வந்து நெல்லோட மேற்பகுதியில் போய் ஒட்டிக்கும். ஒட்டிக்கும் போது வந்து சீட் பாட் டிசீஸும் பங்கஸ் பூஞ்சையினால் வர நோய்களும் வந்து நெல்லிலிருந்து கட்டுப்படுத்தும். இதனால் வந்து நாற்றுக்கு வந்து வளரும் போது எந்த ஒரு நோய் தொற்றும் இல்லாமல் நன்கு வளரும். இந்த மாதிரி விதை நேர்த்தி செய்த நெல்லை நம்ம நாற்றங்காலில் அடுத்ததாக விதைக்க போகிறோம். நாற்றங்காலுக்கு வந்து சில பேர் வந்து நெல் நாற்று விடும்புறதுக்கு முன்னாடியே வந்து அடி உரம் போடுவாங்க. மேக்ஸிமம் அடி உரம் வேணாம், முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உரமான தொழு உரங்கள் போடலாம். அப்படி தொழு உரம் போடலான்னா ஒரு ஏக்கராவுக்கு நம்ம நெல் நாற்று விடும் பொழுது முப்பது கிலோ நெல்லுக்கு ஒரு டன் வரைக்கும் தொழு உரம் போடலாம். அப்படி தொழு உரம் போடாத பட்சத்தில் பத்து டு பதினஞ்சு நாட்களில் நெல் நாற்று விட்ட பிறகு முப்பது கிலோ நெல்லுக்கு வந்து அஞ்சு டு ஏழு கிலோ அமோனியம் சல்பேட்டும் இரநூத்தம்பது கிராம் ஜிங்க் சல்பேட்டும் பயன்படுத்தலாம். நாம் இங்கே ஏன் நம்ம யூரியா பயன்படுத்தாமல் அமோனியம் சல்பேட் பயன்படுத்துகிறோம்னா, யூரியாவை விட அமோனியம் சல்பேட் வந்து பயிருக்கு வந்து எளிமையாக எடுத்துக்கொள்ளும். இதனால் வந்து பயிரோட வளர்ச்சி துரிதமாக இருக்கும். நாற்றங்காலுக்கு பாஸ்பேட் கலந்த உரங்களை சில பேர் பயன்படுத்துகிறாங்க. பாஸ்பேட் கலந்த உரங்கள் பயன்படுத்தும் பொழுது நாற்றோட வேரோட வளர்ச்சி அதிகரிக்கும். நாற்றோட வேர் வளரும் பொழுது ஒரு நாற்றோட வேரும் இன்னொரு நாற்றோட வேரும் சிக்கிக்கொள்ளும்போது பறிக்கும்போது சிரமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாற்றோட வேர் வந்து அத்து வரும் நம்ம பறிக்கும்போது. ஆனால் நாம் அமோனியம் சல்பேட் பயன்படுத்தும் பொழுது நாற்றோட வேரோட வளர்ச்சி பெருமளவில் இருக்காது. ஆனால் நாற்றோட அடித்தண்டோட வளர்ச்சியும் நாற்றோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். இதற்காக தான் நான் அமோனியம் சல்பேட் பயன்படுத்துக்காங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நாற்று பறிக்கிற மூணு டு நாலு நாளுக்கு முன்னாடியே நாற்றுல எதனா பழுப்பு நோய் இருக்கா, நாற்றுல எதனா புழுக்கள் இருக்கான்னு பார்த்து நாற்றிலே நாற்றங்காலிலே அதை கட்டுப்படுத்த வேண்டும்.
நாற்றங்காலில் ஏதேனும் புழு காணப்பட்டால் லேம்டா சைபர்மெத்திலின் இருபத்தஞ்சி எம்எல் பத்து லிட்டர் நீருடன் கரைத்து பயன்படுத்தலாம். நாற்றங்காலில் அதே மாதிரி ஏதேனும் இலைப்பழுப்பு காணப்பட்டால் கார்படைசிம் மேங்கோசெல்ப் முப்பத்தஞ்சு கிராம் பத்து லிட்டர் தண்ணீருடன் கலைத்து தெளிக்கவும். இவை நோய்களை கட்டுப்படுத்தும். நாற்று பறிக்கும் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பே ஜிப்சம் முப்பது கிலோ நெல்லுக்கு ஆறு கிலோ பயன்படுத்தலாம். ஜிப்சத்தை பயன்படுத்தும் போது நாற்றங்காலில் இருக்கிற மண்ணோட இறுக்கத்தன்மையை குறைக்கும். நாற்று பறிக்கிறதுக்கு வந்து எளிமையாக இருக்கும். நான் மேலே கூறிய அனைத்து தகவலையும் பயன்படுத்தி நாற்றங்களை அமைக்கலாம். நான் கூறிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.